வாழ்க வளமுடன். சிவாய நமவோம். அடியேன் உங்கள் சித்தன் சிவஸ்ரீ ஜெயப்பிரகாசம் பேசுகிறேன். நிலவு தேய்ந்து வளர்ந்து முழுமையாகும் பொழுது அதை நம்ம பௌர்ணமி அப்படின்னு சொல்கிறோம். 12 மாதங்களில் ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி திதி வருகிறது. இந்த பௌர்ணமி திதி ஐப்பசி மாதத்தில் வரும் பொழுது சிவன் லிங்க திருமேனிக்கு நாம் அன்னாபிஷேகம் செஞ்சு வழிபாடு பண்ணுறோம். ஒவ்வொரு பௌர்ணமியிலையும் சிறப்பு வழிபாடுகள் செய்தாலும் கூட இந்த ஐப்பசி மாதம் வருகின்ற பௌர்ணமி அன்னைக்கு சிவனுக்கு நாம் ஏன் அன்னாபிஷேகம் செய்கிறோம், அதில் உள்ள சூட்சுமங்கள் என்ன, அதில் உள்ள விஞ்ஞானம் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவு. பதிவை முழுமையாக பாருங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இது வரைக்கும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதாவது இந்த சந்திரன் என்பவன் அவருக்கு உரிய தானியம் பார்த்தீங்க அப்படின்னா நெல். அந்த நெல்லில் இருந்து எடுக்கப்பட்டது தான் அரிசி. இந்த பரம்பொருளாக இருக்கக்கூடிய சிவபெருமான் இந்த உலகத்தில் உள்ள அத்தனை உயிர்களுக்கும் படி அளக்கக்கூடியவர், அதாவது ஜீவனத்தை கொடுக்கக்கூடியவர். ஒரு கல்லுக்குள்ள தேரை இருக்கு, அதுக்கும் உணவு கொடுக்கிறார். ஒரு பெண்ணினுடைய கருவறையில் இருக்கும் குழந்தைக்கும் அவர் உணவு கொடுக்கிறார். அப்படி இருக்கக்கூடிய அந்த சிவபெருமானுக்கு நன்றி கடன் செலுத்துவதற்காக இந்த சந்திரனின் தானியமாக இருக்கக்கூடிய நெல்லிலிருந்து எடுக்கப்பட்ட அரிசியை சமைத்து அந்த சிவலிங்கத்திற்கு நாம் அபிஷேகம் பண்ணி வழிபாடு செய்கிறோம். இதில் இந்த அபிஷேகம் அன்னத்தால் பண்ணும் பொழுது நீங்கள் இந்த சோற்று பருக்கையை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா லிங்கம் மாதிரி தெரியும் நமக்கு. அப்போ அந்த அரிசி உணவால் அவருக்கு அபிஷேகம் பண்ணும் பொழுது அந்த காட்சியை நாம் இரு கண்களால் பார்க்கும் பொழுது ஆயிரக்கணக்கான லிங்கங்களை தரிசனம் பண்ணிய புண்ணியம் நமக்கு கிடைக்கும்.
ஆகாயத்திலிருந்து காற்று உருவாகிறது, அந்த காற்றிலிருந்து தீ உருவாகிறது. ஏன்னா காற்று இல்லைன்னா தீ நெருப்பு எரியாது. அதே மாதிரி நிலத்திலிருந்து நெல் எடுக்கப்பட்டு, அதாவது நெல் விளைவிக்கப்பட்டு, அந்த நெல்லிலிருந்து அரிசி எடுக்கப்பட்டு, அந்த அரிசியை நீரில் முழுக வைத்து நாம் தீ மூட்டி சோறு சமைக்கிறோம். அப்போ அந்த அன்னத்தால் தான் நம்ம அபிஷேகம் பண்ணுறோம். இந்த சந்திர பகவான் பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு ஒரு சாபம் இருக்கிறது. சுருக்கமாக அது என்னன்னா, அஸ்வினி முதல் ரேவதி வரை உள்ள 27 நட்சத்திரங்களும் பெண்களாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த 27 நட்சத்திரங்களினுடைய கணவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த சந்திர பகவான் தான். இந்த சந்திர பகவான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த 27 மனைவிமார்களுடைய வீட்டில் ஒவ்வொரு நாளும் போய் தங்கிக்கிட்டே வருவார். அதனால தான் ஒரு ராசியில் 2.25 நாள் தான் இருப்பார். அப்போ இந்த சந்திர பகவானுக்கு 27 மனைவிமார்களில் இந்த ரோகிணி மேலே அவ்வளவு அளவு கடந்த பிரியம். அதனால தான் ரிஷப ராசியில் போய் இந்த சந்திர பகவான் ரோகிணி நட்சத்திரத்தில் உச்சமடைகிறார். கடகராசி ஆட்சி வீடாக இருந்தாலும் கூட இந்த ரிஷபராசியில் ரோகிணி நட்சத்திரத்தில் தான் அவர் உச்சமடைகிறார். இதை வச்சே நம்ம தெரிஞ்சுக்கலாம் அந்த ரோகிணி மேலே அவர் எவ்வளவு பிரியமாக அன்பாக இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ மற்றவங்கெல்லாம் கூட இதை பார்த்து மன வேதனைப்பட்டு கம்முன்னு தான் இருந்தாங்க. ஆனால் மாமனார் சும்மா விடுவாரா? இந்த 27 நட்சத்திரங்களுடைய தகப்பனார் இதை கேள்விப்பட்டு இவனுக்கு இவ்வளவு துன்பத்தை நம்ம பெண்களுக்கு கொடுக்குறானே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, போய் இந்த சந்திரனை கூப்பிட்டு சொல்லி பார்க்குறாரு. எப்பா எல்லா வீட்டுக்கும் நீ போவா, எல்லாத்து மேலேயும் நீ அன்பா இரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இவர் சொன்ன பேச்சை கேட்கல. உடனே அவர் என்ன பண்ணுறாரு, சாபத்தை கொடுத்துட்றாரு. நீ இவ்வளவு முழுமையாக அழகாக இருக்கிறனால தானே உனக்கு இவ்வளவு கர்வம், அந்த அழகு அழிந்து போகட்டும், நீ இன்றிலிருந்து தேய்ந்து போவாய், தேய்ந்து காணாமல் போவாய் அப்படின்னு சொல்லி சாபம் கொடுத்துட்றாரு. உடனே இவர் கெஞ்சுறாரு, மண்டியிட்டு அழுகுறாரு. ஒன்றும் பண்ண முடியல, சாபம் கொடுத்தது கொடுத்தது தான். உடனே அவர் என்ன பண்ணுறாரு, முழுமையாக அப்படியே தேஞ்சிக்கிட்டே வர்றார். இந்த சந்திர பகவான் முழு நிலவாக இருக்கும் பொழுது 16 கலைகள் இருக்கும், அது அமுதம்னு சொல்லுவாங்க.
அப்போ 16 கலைகளில் 13 கலை தேய்ந்து வந்து 3 கலையில் அப்படியே நிற்பார். மூன்றாம் பிறைன்னு சொல்லுவாங்க அதை. உடனே நமக்கு சாப விமோச்சனம் இந்த சிவனை தர மற்ற யாரும் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான்கிட்ட ஓடி போய் சாப விமோச்சனத்துக்கு வரத்தை கேட்குறார். அவர்கிட்ட மண்டிட்டு அலறார். இந்த சிவபெருமான், சந்திர பகவானே, சந்திரனே, நீ ஒன்றும் வருத்தப்படாத, நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 3 கலைகளுடன் இருக்கக்கூடிய அந்த நிலவை எடுத்து தன் சிரசில் வைத்துக் கொள்கிறார். இன்றிலிருந்து நீ தேய்ந்து வளர்வாய் அப்படின்னு சொல்லி அவர் வரத்தை கொடுத்துட்றார். அதனால தான் இந்த சந்திர பகவான் முழுவதுமாக தேய்ந்து அமாவாசை அன்று காணாமல் போகி மறுநாளிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து பௌர்ணமி திதி அன்னைக்கு முழு மதியாக நமக்கு காட்சி கொடுப்பார். அப்போ இந்த சாப விமோச்சனம் பெற்றார் பார்த்தீங்களா, அதுதான் இந்த ஐப்பசி மாதம். இந்த ஐப்பசி மாதத்தில் தான் அவருக்கு இந்த சிவபெருமான் சாப விமோச்சனத்தை கொடுக்குறார். அப்போ இந்த ஐப்பசி மாதத்தில் இந்த நிலவு பார்த்தீங்க அப்படின்னா 16 கலைகளுடன் சந்தோஷமாக அதனுடைய அமுதக்கலை அதிகமாக பூமியில் விழுகிறது. அதே மாதிரி விஞ்ஞான ரீதியாக இந்த சந்திர பகவான் இந்த ஐப்பசி மாதத்தில் பூமிக்கு மிக அருகாமையில் இருப்பார். அப்போ பூமியில் அருகாமையில் இருக்கும் பொழுது அதனுடைய ஒளி இந்த பூமியில் அதிகமாக விழுகிறது. நம் கண்ணுக்கு அந்த நிலவு மிகவும் பெரிதாக தெரிகிறது. இதுதான் இந்த அன்னாபிஷேகத்தில் உள்ள மிகப்பெரிய ஒரு சூட்சுமம். அப்போ எல்லோருக்கும் படி அளக்கின்ற அந்த பரம்பொருளாக இருக்கக்கூடிய சிவனை நம்ம அரு உருவமாக வழிபடுறோம். அதுதான் லிங்கமாக. உருவ வழிபாட்டுக்கு இந்த அன்னாபிஷேகம்லாம் பண்ணுறது கிடையாது. அப்போ இந்த லிங்க திருமேனியாக இருக்கக்கூடிய அந்த சிவனுக்கு இந்த ஐப்பசி மாதம் பௌர்ணமி அன்று அன்னம் சாற்றி வழிபடும் பொழுது ஆயிரக்கணக்கான லிங்கங்களை தரிசித்த புண்ணியம் நமக்கு கிடைக்கிறது. அதே மாதிரி நமக்கு அந்த ஒரு வருடம் முழுவதும் சிவனுடைய அருள் கடாட்சம் நமக்கு கிடைத்து நம்ம வீட்டில் பசி அப்படின்னு சொல்லாத இருக்கக்கூடிய அளவிற்கு நமக்கு உணவு பஞ்சமில்லாமல் கிடைக்கும். ஏன்னா எல்லாமே இந்த ஒரு ஜான் வயிற்றுக்கு தான். ஒருத்தன் 1 ரூபா ஒரு நாளைக்கு சம்பாதிச்சாலும் சரி, 1 கோடி ரூபா சம்பாதிக்கிறவங்களும் சரி, எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஜான் வயிற்றுக்காக அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம போதும் அப்படின்னு சொல்கிறது இந்த உணவை மட்டும்தான்.
மற்ற எதை கொடுத்தாலும் நம்ம வேணானே சொல்ல மாட்டோம், வாங்கிக்கிட்டே இருப்போம். சாப்பாடு நீங்கள் போட்டு பாருங்கள், ஒரு அளவுக்கு மேலே போயிட்டால் எனக்கு போதும் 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 அப்படிம்பாங்க. அப்போ இந்த உணவை, இந்த உணவு அப்படிங்கிறது நெல்லிலிருந்து எடுக்கப்பட்ட அரிசியால் உருவாக்கப்படுகிறது. இந்த அரிசி என்கின்ற தானியத்துக்கு காரக கிரகம் பார்த்தீங்க அப்படின்னா சந்திர பகவான். அப்போ அந்த சந்திரனையும் வழிபட்டு இந்த சிவனையும் வழிபடும் பொழுது நமக்கு இந்த வருடம் முழுவதும் உணவு பஞ்சம் இல்லாமல் அந்த இறைவன் நம் இல்லத்திற்கு வாசம் செய்து நமக்கு அவருடைய அருள் பார்வையை செலுத்தி நமக்கு பசி பட்டினி இல்லாத வரத்தை கொடுப்பார். வாழ்க வளமுடன். எல்லாம் நிறைவாகட்டும். சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கட்டும். ஓம் நற்பவி.